உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் 3 மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து 2 கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் 28 வரை கிட்டத்தட்ட 130 நாள். எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December. கிட்டத்தட்ட வந்து நவம்பர் 28னா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் 1 வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? 5 6 குடையவன் வக்கரமாகிறான். நண்பர்களே, 5 6 குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும்? 5 குடையவன் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 5 குடையவன் என்பது குழந்தைகள், 5 குடையவன் என்பது பந்தயம் போன்றவைகள்லாம் 5 குடையவன் குறிக்கிறது. இந்த 5 குடையவன் வக்கரமாகும் பொழுது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையோடு இருத்தல் போன்ற விஷயங்கள் ஏற்படும். குழந்தை அப்படிங்கிறது என்ன? இப்போ ஐவிஎஃப் பண்ணுறோம் சார், ஐயுஐ பண்ணுறோம் சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு குழந்தையே நிற்க மாட்டேங்குது போன்ற பிரச்சனையுடர்களுக்கெல்லாம் இந்த குழந்தை பிறப்புக்கான வழிகள் என்பது கிடைக்கும். 5 குடையவன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதினு பேர்.
5 கூடையவன் என்பது சொத்து. ரொம்ப நாளாக ஒரு வழக்கு சார், அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க, நம்ம பக்கம் வெற்றி கிடைக்குமானே தெரியல, எப்போ பார்த்தாலும் நம்மகிட்டே வம்பு இழுத்துட்டே இருக்காங்க, ஒரே பிரச்சனையாகவே இருக்க, 5 கூடையவன் வக்கரமாக இருக்கிறான் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். உண்மையிலே சொல்ல போனால் நண்பர்களே, இந்த 5 அப்படிங்கிற சொத்து அப்படிங்கிறது சனி வக்கரமாகும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 குடையவன் அப்படின்னா கேஸ் தானே போட்டான், அவனே தானே 6 குடையவனாகவும் இருக்கான், வம்பு வழக்கு எல்லாமே 6 தானே. இப்போ 5 குடையவனாக இருந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, உங்கள் அங்காளி பங்காளி என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு இந்த இடம் கிடைக்கக்கூடாது, இதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கேஸ் போடுறாங்க. தீர்ப்பை வாசி படிக்க போகிற ஜட்ஜு பெருமகனார் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு என்ன சொல்லிட்டார், உங்களுக்கு பாகம் கிடையாது, அவங்களுக்கு பாகம் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு தான்டார். அவன் கேட்டது என்னமோ இதில் ஒரு கால்வாசி பாகம், ஆனால் மொத்தத்தும் வந்தது உங்களுக்காக. ஒன்றுமே இல்லாமல் இந்த மொத்த சொத்து உங்களுக்குன்னு ஆயிடுச்சு. யாரோ யாருக்கோ பண்ண எய்த அம்பு அது உங்களுக்கு வந்து பழித்து விட்டது என்று பொருள் கொள்ளலாம். இந்த 6 கொடியவன் என்பது அத்தனை சக்தி வாய்ந்தது. சில நேரங்களில் அப்படிதான், நேரம் நல்லா இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், தவறே நடந்தால் கூட அது சரியாக மாறும். நேரம் சரியாக இருக்கு, நல்லா இல்லாத போது சரியே நடந்தாலும் அது தவறாக மாறும். 5 6 கூடியன் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகுன்னா, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள், குலதெய்வ சாபம் என்பதெல்லாம் ஏற்படும். குலதெய்வம் வந்து கோபமாக இருக்கிறது, குலதெய்வம் வந்து நம்மகிட்ட அது மாதிரி தெய்வ சாபங்கள், தோஷங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வழிகள். ரொம்ப நாளாக தேடுறேன் சார், ஒரு நல்ல பரிகாரம் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், வேண்டிக்கிட்டேன் சாமிகிட்ட, ஆனால் அதை நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றலைன்னா எங்கே வேண்டிக்கிட்டீங்களோ அங்கேயே போய் நிறைவேற்றுங்க, அது ஒன்று தான் அதுக்கான பரிகாரம். சில பேர் வேண்டிக்கிட்டது ஒரு இடத்துலையா இருக்கும், அதை பண்ண முடியாது, அதுக்காக பரிகாரம் இன்னொரு இடத்துல பண்ணுவாங்க. அப்படிலாம் ஒரு கான்செப்டே கிடையாது. எங்கே வேண்டிக் கொண்டீர்களோ அங்கேயே நீங்கள் வந்து பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்போது ஒரு விஷயம் என்ன நண்பர்களே, 5 குடைவன் வக்கரம் பெறும் பொழுது 7ஆம் இடத்தில் வக்கரம் பெறுகிறான். இது அடுத்த பாயிண்ட். 5 6 குடைவன் வக்கரம். 6ஆம் இடம் என்பது வேலைன்னு வச்சுக்கலாம். வேலை, நீங்கள் வந்து ஜாப்ல இருக்கீங்க, ஒரு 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 ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுதான் 6ஆம் இடம். அந்த 6 குடைவனும் வக்கரமாகிறான் எனும்போது ரண ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதி வக்கரம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வேலைக்கு போகிற இடம்ங்கிறது வக்கரம். அப்போது நிறைய பேருக்கு வேலை மாறலாம், இவங்க கூடலாம் இருந்து பொழைக்கிறதுக்கு நம்ம வேற எங்கன்னா வேலை பார்த்துட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம் போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
காரணம் என்ன அப்படின்னா, 7ஆம் இடம் என்பது நியூ எக்ஸ்போசர்ஸ், 7ஆம் இடம் என்பது புதிய முயற்சிகள், இதெல்லாம். ஆனால் அந்த புதிய முயற்சிகளுக்குடைய சனி பகவான் 5 6 கூடியவர் 7ஆம் வீட்டிலே வக்கரம் பெறும் பொழுது அந்த புதிய முயற்சிகளில் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய முயற்சிகள் வரும். ஆனால் அதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முயற்சிகளை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ரிஸ்க் எடுத்து சில புதிய முயற்சிகளை செஞ்சு பார்க்காதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரே டிபார்ட்மெண்ட்டு தான், புதிய முயற்சியாக இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிலாக இன்னொரு டிபார்ட்மெண்ட் போகிறீங்க, ஒரு ஸ்கோப்புக்கு பதிலாக இன்னொரு ஸ்கோப் போகிறீங்க, அது வேற. ஆனால் நீங்கள் ஒரே டிபார்ட்மெண்ட்டு தான், ஆனால் நீங்கள் டோட்டலாக வந்து பேப்பர் போட்டுட்டு வேறு கம்பெனிக்கே போகிறீங்க, பெரிய ரிஸ்க் எடுக்கிறது ஆபத்து. 7ஆம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது புதிய கூட்டு முயற்சிகளில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் பார்ட்னர் சொல்கிறாரு, பார்ட்னர் நல்லா போகுது பிஸ்னஸ்ஸு, எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ஆளுக்கு ஒரு 25 லட்சம் 25 லட்சம் போட்டு இறங்கினோம்னா இன்னும் பிரம்மாண்டமாக கம்பெனி கொண்டு போகலாம், வேண்டாம், அந்த 25 லட்சம் சம்பாதிச்சு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் கூட அதை பண்ணலாம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உடனே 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 உடனேங்கிற எண்ணம் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம். அடிப்படை பிஸ்னஸே ஒன்றும் கால் ஊன்றவே இல்லை. கால் ஊன்றி அந்த அடிப்படை பிஸ்னஸ் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ்க்கெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அப்போ 7ஆம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகிறது? மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வருகிறது. மனைவி கூட பிரச்சனை, கான்ட்ரவர்சி, ஒரு கருத்து வேறுபாடு, முரண்பாடு, ரொம்ப சாதாரணமாக நடக்கும் இதெல்லாம். 5 6 கோடியின் வக்கரமாகும் பொழுது, 7ஆம் இடத்துல வக்கரமாகும் பொழுது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸு, பார்ட்னரை நம்பி நீங்கள் பணம் தரீங்கன்னா சொத்து கையெழுத்து போட்டு செக்கு கொடுத்து நீங்கள் பார்ட்னருக்கு கையெழுத்து போடலாமே தவிர டைரெக்டாக நீங்கள் பார்ட்னரை கண்ணை மூடி நம்புறங்கிற கான்செப்ட் பண்ணக்கூடாது. அண்ட் ஆல்சோ 7ஆம் இடம் என்பது காதலுக்கான இடம். புதிய காதல் பண்ணுறீங்க, நான் வந்து லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணலான் இருக்கேன் சார், நான் போய் லவ் பண்ண போகிறேன் போன்றவர்கள் இருக்கிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த 3 மாதம் லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. I love you Chitra அப்படிம்பீங்க, பின்னாடியே அவங்க அப்பா இருப்பார். என்னது பாபா, எப்பயுமே லவ் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு மாதமாவது லவ் பண்ணி அப்புறம் தான் அப்பாட்ட அடி வாங்குவாங்க. லவ் பண்ணால் அன்னைக்கே வாங்க போகிறேன், உங்களுக்கு மட்டும் அதிரடியாக என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கே அடி விழும். அப்போ கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே கோயில் ஸ்ரீமடம் மட்டும்தான். தினசரி மிக பிரம்மாண்டமான யாகங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் நடக்கிறது. டெய்லி நடக்குது சார். இது வரைக்கும் எத்தனையோ 4000 5000 ஹோம் பண்ணிட்டோம்.
தினசரி நடக்கின்றது. வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கீழே போயிட்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி விஷ்ணுமாயாவை தேடி இனி கேரளாவே போக தேவையில்லை. நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வாங்க, சென்னை போரூருக்கு வாங்க, விஷ்ணுமாயாவை தரிசனம் பண்ணுங்க. யார் யாரோ என்னென்னமோ சொல்லலாம். வேதோத்தவமான தினசரி பூஜை பண்ற ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இங்க அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா எழுந்தருளுகிறார். உடனே பாருங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.